Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். கிராமத்து பாணியில் மண் சட்டியில் செய்கிற இந்த மட்டன் குழம்பு ரொம்பவே பிரமாதமான டேஸ்ட்டாக இருக்கும். காரசாரமான இந்த மட்டன் குழம்பை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. இந்த மட்டன் குழம்புக்காக முக்கால் கிலோ மட்டன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் மூணு பல் பூண்டு, ரெண்டு இன்ச்சு நீளத்துக்கு ரெண்டு துண்டு இஞ்சி, மூணு பச்சை மிளகாய், பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். மண் சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்ச மசாலாவை போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் மட்டனை சேர்த்து கலந்து விட்டுறலாம். இதோட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் போட்டுக்கலாம். குக்கரில் செய்யாமல் மண் சட்டியிலையோ பாத்திரத்துலேயோ செய்யும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு தொட்டியை போட்டு கலந்து விட்டு வேக விட்டோம்னா நல்லாவே மட்டன் வெந்துடும். ஆனாலும் இது வேகறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அரை லிட்டர் தண்ணி சேர்க்கிறேன். இப்போ உப்பு சேர்க்க வேண்டாம். மிதமான தீயில் ஒரு அரை மணி நேரம் வேகட்டும். பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எட்டு வரமிளகாயை போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இனி ரெண்டு சேர்த்துக்கோங்க. வரமிளகாயை கருகாத அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு மல்லியை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகையும் போட்டு மிதமான தீயிலேயே ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். கருகாமல் வறுக்கணும். இதோடையே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வறுத்துடலாம். வாசனை வர்ற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பேன் சூட்லேயே வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயத்தை நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இதை எடுத்து ஆற வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த மசாலா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இதோடையே நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காயத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம்.
மட்டன் அரை மணி நேரம் வேக விட்டுருந்தோம். முக்கால் பதத்துக்கு மட்டன் வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். இப்போ இதில் நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிடலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்க்கிறேன். நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. அளவான தீயிலேயே ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு டீஸ்பூன் கசகசா, ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்செடுத்துக்கலாம். மசாலாவோடு சேர்ந்து கால் மணி நேரம் மட்டன் வெந்திருக்கு. இப்போ இது நல்லா பூ மாதிரி மிருதுவாக வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்த பிறகு நம்ம அரைச்ச தேங்காயை ஊற்றிக்கலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே போட்டிருக்கிற தேங்காய் தொட்டியை எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. வீடே மணக்கிற அளவுக்கு நம்மளோட கிராமத்து பாணி மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டு கலந்து விட்டு மட்டன் குழம்புல ஊற்றிடலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் கிராமத்து பாணியில் மண் சட்டியில் நான் செஞ்சுருக்கிற இந்த மட்டன் குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.